அதாவது லடாக் கொடி வந்து அண்ணன் நண்பர் வச்சிருக்காப்புல. இந்த அதான் அந்த அது என்னது ரிங் வண்டி ஒரு ரிங் ரோட்ல இது வந்து மக்கள் வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. நிறையா கொடி இருக்கு, அதெல்லாம் வாங்கிக்கோங்க.
சரிங்க.
இப்போ வந்து பைபாஸ்ல வந்து லைன் வண்டி எல்லா வண்டியும் சின்ன சின்ன வண்டியில இருந்து பெரிய வண்டி வரைக்கும் போகுது. ஆகையினால அந்த வண்டியில வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ பேர் ஆக்சிடென்ட் ஆயிருப்பாங்க, எத்தனையோ பேர் விழுந்திருப்பாங்க, மண்டை கை கால் உடஞ்சிருக்கேன். ஆகையினால வந்து அந்த காத்து கருப்பாகப்பட்டது ஏதாவது ஒண்ணு நம்மளை வந்து அண்டிக்கிட்டே இருக்குங்க. ஏதாவது ஒரு திஷ்டி கயிறுன்றது, இந்த திஷ்டி கயிறுலாம் பாத்தீங்கன்னா ஆஹ் இதெல்லாம் வந்து ஐம்பது ரூபா நூறு ரூபாயத்தை இருக்கும்.
பெரிய பொம்மை நூற்றம்பது ரூபா,
இந்த ஐம்பது ரூபா நூறு ரூபாய்க்கு நம்ம சங்கடப்பட்டுக்கிட்டு நம்ம இதை எதுக்குடா வாங்கி காட்டணும் வா- வாங்கி கட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ரொம்ப வருத்தப்படுவோம். இவங்க வியாபாரத்துக்காக சொல்ல வரல. ஆகையினால அந்த திஷ்டி கயிறாகப்பட்டது வாகன ஓட்டிகளுக்கு கண்டிப்பான முறையில இது ஒரு காவல் தெய்வமா இருக்கும்.
இரநூறுவாய்க்கு.
அந்த ஒ- இப்ப போயிட்டே இருப்போம் வச்சுக்கோங்க, ஒரு கருப்புசாமி கும்பிட்டு திடீர்னு தேங்காய் உடச்சு போவாங்க. கருப்பு நம்மளை காவலுக்குங்களா, கருப்பு நம்மளை காப்பாத்தும்டா, அந்த முனியாண்டி கோயில்ல ஒரு தேங்காய் உடச்சு போவாங்க. அதுபோல இந்த திஷ்டி கயிறாகப்பட்டது வண்டி வாகனத்தை கண்டிப்பான முறையில நம்மளையும் காப்பாத்தும், வண்டி வாகனத்தையும் காப்பாத்தும். நல்லபடியா ஒ- எந்த வெளி எந்த ஒரு ஊருக்கு போனாலும் அந்த ஊர்ல இருந்து கரெக்டா திரும்ப நம்ம வீட்டை கொண்டு வந்து சேர்க்கும். ஐம்பது நூறுக்கு வருத்தப்படாம ஏதாவது திஷ்டி கயிறை வாங்கி கண்டிப்பான முறையில உங்க வாகனத்தை கட்டுங்க. டூ வீலருக்கு வச்சிருக்காரு, ஃபோர் வீலருக்கு வச்சிருக்காரு, பஸ்ஸுக்கு வச்சிருக்காரு.